பரவலாக கனமழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் மறுபடியும் தமிழ்நாட்டில் வந்து தீவிரமாக போகுது. எந்தெந்த மாவட்டத்தில் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அறிவிப்புகள்ல கொடுக்கப்பட்டே வருகிறது. கனமழை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் ஒரு சில மாவட்டங்கள்ல கண்டிப்பாக நமக்கு தீவிரமாகும். சில இடங்கள்ல பலத்த சூறை காற்றுடன் கூடிய கனமழையும் எதிர்பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டத்துல இந்த மிதமானது முதல் கனமழை அப்படிங்கிறது பதிவாகும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். முதற்கட்டமாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, விருதுநகர், தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர் இந்த மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழையும் சில இடங்கள்ல காற்றுடன் கூடிய கனமழையும் பதிவாகக்கூடும். இது எத்தனை நாளைக்கு இருக்கும் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இந்த பரவலான மழை பொழிவுகள் விட்டு விட்டு பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாக காலை மற்றும் பகல் நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் மாலை மற்றும் இரவு நேரங்களில் மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும். அதனால கவலைப்பட தேவையில்லை. கிட்டத்தட்ட ஒரு பத்து மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழை வாய்ப்புகள் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு தொடர்ந்து காத்திருக்கு. விட்டு விட்டு பகுதியான மழை பொழிவாக தீவிரமாக இருக்கும். அதற்காக வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு உங்களுக்கு மழை நிச்சயமா கிடையாது. ஒரு மிதமானதுலேருந்து கனமழை ஒரு இரண்டு முதல் ஐந்து சென்டிமீட்டருக்குள்ளாக இந்த மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது பதிவாகக்கூடும். அதுல குறிப்பா தென் மாவட்டங்கள் இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல மட்டும் மழை பொழிவு எதிர்பாருங்க. அதனால கனமழைன்னு சொன்னோன்னே தமிழ்நாட்டுல இருக்க எல்லா மாவட்டத்திலையும் மழை வரும் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து எதிர்பார்க்கிறீங்க. அப்படி எதிர்பார்க்காதீங்க. எங்க மட்டும் மழை வரும் அப்படிங்கிற தகவலை மிக தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தபடியா உள் மாவட்டங்கள் கடலோர டெல்டாவில மழை வாய்ப்பு கிடையாது. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில பெரும்பாலும் நமக்கு மழை வாய்ப்புகள் இல்லை. ஏதேனும் சில இடங்களில் ஒரு லேசான மழை போல ஆங்காங்கே பதிவாகலாம். மற்றபடி பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம். பகல் நேர வெப்பநிலை தீவிரமாக தான் இருக்கும். உள் மாவட்டங்கள்ல நமக்கு பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது சற்று தீவிரமாகவே இருக்கும். அதனால எச்சரிக்கையா இருந்துக்கோங்க உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க. கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மேகக்கூட்டங்கள் கூட பார்க்க முடியாது சென்னையில. அந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமா இருக்கு. இன்னொரு பக்கம் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் பகல் நேர வெப்பநிலை தொடர்ந்து அதிகரித்து காணப்படும். டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், சில இடங்களில் பகல் நேர வெப்பநிலை சற்று தீவிரமாகவே இருக்கும். அதனால ஒரு சில மாவட்டங்களில் மட்டுமே பரவலான இந்த மழை பொழிவு அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. கவனமாக இருந்து கொள்ளுங்க. பெரும்பாலும் மாலை இரவு நேரங்களில் இந்த மழை பொழிவுங்கிறது விட்டு விட்டு பதிவாகும். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இந்த மழை வாய்ப்புங்கிறது பெரும்பாலான பகுதிகள், அந்த தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல இடங்களிலும் பரவலான மழையானது உறுதியாக எதிர்பாருங்க. பகல் நேர வெப்பநிலை தொடர்ந்து தீவிரமாகவே அதிகரிக்கும் நண்பர்களே. மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காகவே அறிவிக்கப்பட்டு வருகிறது.